அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவியின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பாவத்தில் விழுந்தேன் இந்த காரியத்தை குறித்து mathew பதினாலாம் அதிகாரத்தில் முப்பதாவது வசனம் முப்பத்தி ஒன்றாவது வசனம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களை சொல்லுகிறார், நீங்கள் அக்கறைக்கு போங்கள் என்று. அப்போ அவங்க ஒரு படகில் போயிட்டு இருக்கும்போது அங்கே அதிகமான காற்று. அந்த காற்று அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து இதை அறிந்து அந்த கடலின் மேல் நடந்து வருகிறார். அப்பொழுது பேதுரு என்ன சொல்கிறார் என்றால், mathew பதினாலாம் அதிகாரம் முப்பதாவது வசனமும் முப்பத்தொன்று, காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். பிறவிலே பேதுரு ஒரு மீனவன். இயேசு கிறிஸ்துவை போல கடல்ல நடக்கணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனால் அந்த ரெண்டு ஸ்டெப்பு எடுக்கும்போது அவர் தண்ணியில் மூழ்கி போகிற நிலைமைக்கு போகும்போது ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று சொல்கிறார். இந்த வார்த்தையில் பார்த்தீங்கன்னா ஆவிக்குரிய காரியத்தை பார்க்கணும். அவருக்கு நீச்சல் தெரியாதா? பிறவியிலே மீனவ குடும்பத்தில் பிறந்தவர், அவருக்கு நீச்சல் தெரியாதா? அப்ப ஏன் அங்கு வார்த்தையை ஆண்டவரே என்னை ரட்சியும், என்னை காப்பாத்துங்கன்னு ஏன் இது சொல்றாரு? இங்கே இதற்கு உண்டான காரியம். ஆனால் பேதுரு ரட்சியம் என்று சொன்ன காரியம் வேறு. ஆவிக்குண்டான அர்த்தம் பார்த்தீங்கன்னா, முதலாவது கடல் என்றாலே உலகம். உலகம். இங்கே mathew பதினாறாம் அதிகாரத்துல பதினஞ்சு, பதினாறு, பதினேழு இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்கள் இடத்துல கேட்கிறார். பதினைந்தாம் வசனத்துல, mathew பதினாறுல பதினைந்தாம் வசனத்துல, அப்பொழுது அவர், நீங்கள் என்னை யார் என்று சொல்கிறீர்கள் என்று கேட்டார். சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றார். இயேசு அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ பாக்கியவான். மாமிசமும் இரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவே உனக்கு வெளிப்படுத்தினார். இப்போ இந்த வார்த்தையின் மூலம் அவன் பரலோகத்துக்குரியவன்.
அவன் பரலோகத்துக்குரியவன் என்று அவன் முன்பாக அவன் வெளிப்படுத்தின காரியம் பரலோகம் அவன் மூலியமாக பேதுரு மூலியமாக வெளிப்படுத்துருச்சு. இங்கே பதினாலாம் அதிகாரத்தில் mathew பதினாலில் முப்பதாம் வசனம் அவன் கூறுகிற வார்த்தை, ஆண்டவரே என்னை ரட்சியும். இந்த காரியத்தில் என்ன ஆவிக்குனார் பார்த்தீங்கன்னா, பரலோகத்துக்கு தெரிந்து கொள்ளப்பட்டவனாய் இருக்கிற நான் கடல் என்ற உலகத்தில் விழுந்துட்டேன், என்னை நீங்கள் காப்பாற்றுங்க. இந்த உலகத்தில் நான் விழுந்துட்டேன், என்னை நீங்கள் காப்பாற்றுங்க. இதுதான் பாவத்தில் விழுந்தேன். இங்கே என்னை ரட்சியும் என்ற வார்த்தை, நான் விழுந்தது கடலிலே, கடல் என்ற பாவத்தில் நான் விழுந்துட்டேன், என்னை நீங்கள் காப்பாற்றுங்க. இதுதான் இதுக்குள்ளான ஆவியான வெளிப்படுத்தலான வார்த்தையாக இதை வெளிப்படுத்துகிறார். அதுக்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.